வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம ஜம்மு காஷ்மீரில் டெரர் அட்டாக் நடந்திருக்கு. தீவிரவாதிகள் கோழைத்தனமான தாக்குதலில் 29 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இது குறித்து எந்த ஒரு திரை பிரபலமும் வாயே திறக்கலையே. செலிபிரிட்டிஸ்லாம் இருக்கீங்களே, காசால இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தினப்ப all eyes on Rafah, all eyes on Gaza அப்படின்னு சொல்லிட்டுலாம் சமூக வலைதளத்தில் செலிபிரிட்டிஸ் வந்து பதிவு போட்டீங்க, ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டீங்க. இப்போ நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு, ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கு, அப்பாவி சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வாயவே திறக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரை பிரபலங்கள் மீது பொதுமக்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஒன்று, இன்சிடென்ட் நடந்து 24 மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் முக்கியமான திரை பிரபலங்கள், மூத்த திரைப்பிரபலங்கள்லாம் வாயவே திறக்காம இருக்காங்க. இந்த தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டால் குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க, பாஜக கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுது. இப்போ கிரிக்கெட்டர்ல முகமது சிராஜ் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு ஆல் ஐஸ் ஆன் பகல்காம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருக்காரு. முகமது சிராஜ் அவர்கள், ஹர்திக் பாண்டியா அவர்கள் ஆறுதல் தெரிவித்து பதிவு போட்டிருக்காரு. இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ஸோ நடிகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் தேவரகொண்டா இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம தமிழகத்தை சேர்ந்த நடிகர்கள் யாரும் வாயவே திறக்கல. தெலுங்கு ஆக்டர் விஜய் தேவரகொண்டா, இது வெட்கக்கேடான கோழைத்தனமான செயலாகும் இந்த தீவிரவாத தாக்குதல், பாதிக்கப்பட்டவர்களுடனும் அவர்களது குடும்பத்தினருடனும் காஷ்மீருடனும் நாங்கள் நிற்கிறோம், இந்த கோழைகள் விரைவாக அழிக்கப்படுவார்கள் என்று நம்புகிறேன், ஒருபோதும் இந்தியா பயங்கரவாதத்திற்கு அடிபணியாது அப்படின்னு ஆக்டர் விஜய் தேவரகொண்டா அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த அட்டாக் நடந்த பைசரன் பள்ளத்தாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதிக்கு நேரடியாக போய் ஆய்வு நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுடைய முப்படைகள் இருக்காங்களே, முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த தாக்குதலுக்கு, கோழைத்தனமான தாக்குதலுக்கு உலக நாடுகள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. நம்ம PM Modi அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம PM மோடிக்கு ஃபோன் பண்ணி தீவிரவாதத்தை வேற இருக்கணும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அடுத்து ரஷ்யாவுடைய அதிபர் புதின் அவர்கள், இஸ்ரேலுடைய ஹெட் பெஞ்சமின் நேதன்யாகு அவர்கள், ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர், இவங்கெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பார்பாரிக் காட்டுமிராண்டித்தனமான தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவ்வளவு ஒரு கொடூரம் நடந்துருக்கு, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ரொம்ப வேதனையோட அந்த தீவிரவாதிகள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க, பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்தி கூட்டணியுடைய ஒரு எம்பி போட்ட பதிவு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. மகுவா மொய்த்ரா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, யாரு? திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி. இந்த கொடூரம் நடந்த இந்த நேரத்தில் நாட்டு மக்கள்லாம் இந்த பைசரன் பள்ளத்தாக்கில் நடந்த டெரர் அட்டாக்கை பற்றி தான் எல்லாரும் பதிவு போட்டு இருக்கிற இந்த நேரத்தில் Mahua Moitra really enjoyed the Sharbat e Baba the Delhi high court squeezed and served up today thoroughly satisfying அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. என்ன நடந்துக்கு இருக்கு, இந்தி கூட்டணியுடைய எம்பி என்ன பதிவு போட்டிருக்காங்க, திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிக்கிறத பார்க்குறோம். இப்போ அர்னாப் கோசாமியுடைய பேட்டி, ரிபப்ளிக் டிவியில அர்னாப் கோசாமி ஜுடிஷியரியை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கா, ஜுடிஷியரி ஜம்மு காஷ்மீரில் தேர்தலை நடத்துங்க, தேர்தலை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்துச்சா? மத்திய அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக, நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தேர்தல் நடந்து ஜம்மு காஷ்மீருக்கு ஒரு ஆட்சி வந்து அமைஞ்சிச்சு. ஹிந்தி கூட்டணி வந்து அங்கே ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒமர் அப்துல்லா அங்கே சிஎம்மா இருக்காரு. இப்போ அர்னாப் கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்தில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது இது மாதிரியான டெரர் அட்டாக்லாம் நடக்கவே இல்லை. ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது, குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமலில் இருக்கும்போது இது மாதிரி டெரர் அட்டாக்லாம் நடக்கவே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஜம்மு காஷ்மீரில் தேர்தலை நடத்துங்க, தேர்தலை நடத்துங்க அப்படின்னு நீதிமன்றம் ப்ரெஷர் பண்ணி அதனால தேர்தலை சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைதியாக நடத்தினாங்க. தேர்தல் முடிஞ்சு இங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் வேற ஒருத்தவங்களுடைய கைக்கு மாறிடுச்சு. சென்டர்கிட்ட இருந்து இப்போ வந்து ஒமர் அப்துல்லாவுடைய கவர்மெண்ட்டுக்கு போயிருச்சு. ஸோ எதுக்காக இது மாதிரியான செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீதிமன்றம்லாம் மூக்க நுழைக்குது? இப்போ என்ன சொல்ல போறீங்க இதுக்கு பதில்? பாருங்க, அங்கே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் டெரர் அட்டாக் வந்து நடந்திருக்கு. அப்போது செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட முக்கியமான இடங்கள்ல ஏன் வந்து நீதிமன்றம் மத்திய அரசாங்கத்திற்கு ஆர்டர் போடுது அப்படின்னா அர்னாப் கோஸ்வாமி இப்போ நீதித்துறையை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அர்னாப் கோசாமியுடைய இந்த கேள்வியும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.